அழைச்சாரு. யா அல்லாஹ், நிதான் ஹஃபியா, நிதான் ஹஃபியா. இந்த குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானே, இன்றைக்கு எங்கள்கிட்ட நிதான் ஹஃபியா இல்லை. வரக்கூடிய கஷ்டங்கள்ல ரெண்டு ரக்காத்தை தொழுதுட்டு யா அல்லாஹ் செக் ரிட்டர்ன் ஆயிட்டு, யா அல்லாஹ் ஹாபரில் சாமான், யா அல்லாஹ் சீசனுக்கு போகல, யா அல்லாஹ் ஸ்டோரில் சாமான் அப்படியே இருக்குது, யா அல்லாஹ் மகளுக்கு சுகம் இல்லை, யா அல்லாஹ் நாலண்டை கல்யாணம் கையில் ஒன்றும் இல்லை. நிதா அண்ட் ஹஃபியா எங்கள்கிட்ட இல்லை. குர்ஆன் சொல்லுது, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இத் நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா, அவர் அவருடைய ரப்ப மிக மிருதுவான மறைமுகமான குரல்ல, சின்ன குரல்ல அல்லாஹ் அழைச்சாரு. என்ன தலைச்சாரு? குர்ஆன் அதே சொல்றாங்க. என்ன தலைச்சாரு? எப்படி அழைச்சாருன்னு குர்ஆன் சொல்றதை நீங்க பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் எங்க இருக்கிறோம். قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا. யா அல்லாஹ், என் எலும்பெல்லாம் பலகீனமாயிட்டது, முடியெல்லாம் பழுத்துட்டு, என் எலும்பெல்லாம் பலகீனமாயிட்டது, முடியெல்லாம் பழுத்துட்டது, புள்ள வேணும், மகனோடு வேணும். வலம் அகும் பிதுஆய் ரப்பி துஆய்க ஷகியா, உன்னுடைய அழைப்பிலிருந்து நான் மூதவித்தனமாக ஆக மாட்டேன். எனக்கு தெரியும், நீ என் துஆவுக்கு பதில் தருவாய். வஇன்னி ஹிஃப்துல் மவாலிய மின் வராய், என்னுடைய அடிமைகள் எனக்கு பின்னால் இருக்கிறாங்க, இவர்களுடைய விஷயத்துல என்னை ஏற்றுக்கொண்டு வலிக்கிறாங்க, எனக்கு பின்னால என்னை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு வழிகாட்டுறது யாரும் இல்லாம என்று பயப்படுறேன். அல்லாஹ்வோட பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, மக்கான திம்ராத்தி ஆகிரா, என்னுடைய மனைவி வந்து புள்ள பெறாத வயசுல இருக்கிறாங்க. அல்லாஹ்ட்ட கேட்கிறான், ஃபஹப்லி மில்லதுன்க வலியா, உன்னிடமிருந்து எனக்கு ஒரு பொறுப்புதாரியத்தா. நிராசை அடையில, நிராசை அடையாம ஈக்கிறதுக்கு அல்லாஹ் யாக்கூப் அந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு சம்பவத்தை செஞ்சு காட்டினான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவரோட தாயார் ஒரு நேர்ச்சி வச்சாங்க, ஒரு நேர்ச்சி வச்சாங்க. ஏண்ட வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தா நான் பைத்துல் முகத்தஸுக்கு ஹிதமத்து கொடுப்பேன், பள்ளிக்கு ஹிதமத்து கொடுப்பேன் ஆண் குழந்தையா இருந்தா. இன்னி நதர்து லக மா ஃபீ பத்னி முஹர்ரரா, யா அல்லாஹ் நான் ஏண்ட வயிற்றிருக்கக்கூடிய குழந்தைய சுதந்திரமாக கொடுக்கிறேன். ஃபதகப்பல்ஹா மின்னி, நீ ஏற்றுக்கொள்ளணும். புள்ள வயிற்றுல துஆ.
புள்ள வயித்துல துவா. இன்றைக்கு புள்ள வயிற்று இருந்தோடனே வேணா டாக்டர் ஆக்குறா, இன்ஜினியர் ஆக்குறா, அதை ஆக்குறா, இதை ஆக்குறான்னு எங்களுக்கு கவலை வந்து. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட உம்மா துவா கேட்கிறா மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்காக வேண்டி. என்ன தென் புள்ள கிடைச்சா நான் வந்து பைத்துல் முகத்தஸ் கொடுப்பேன். ஃபலம்மா வதஅத்ஹா வதஅத்ஹா உன்சா கால இன்னி வதஅத்துஹா உன்சா. புள்ள கிடைச்சா பொம்பளை புள்ள கிடைக்குது, பொம்பளை கிடைக்குது. நேர்ச்சை செஞ்சாச்சு, நேர்ச்சை செய்யணும். வல்லாஹு அஅலமு பிமா வதஅத் வலைஸ தக்கரு கல் உன்சா. இந்த பெண்ணுக்குதே இது இது அந்த ஆண் வந்து பெண்ணை போல இல்லை, பெண்ணுக்கும் வந்து சில தகமைகள் இருக்கிற, ஆண்களுக்கும் தகமைகள் இருக்கிற. வைன்னி சம்மைதுஹா மரியம், இந்த பிள்ளைக்கு மரியம் என்று பெயர் வைக்கிறேன், ஷைத்தானோட பாதுகாப்பு எடுக்கிறேன். இந்த புள்ளைய வளர்த்தாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். வகஃபலஹா ஜக்கரியா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இந்த புள்ளைய எடுத்து மஸ்ஜிது அந்த பைத்துல் முகத்தஸ்ல ஒரு மிஹ்ராபான ரூமுக்குள்ள பூட்டி அவங்கள அங்க வளர்க்குறாங்க. சின்ன புள்ள வளர்க்குறாங்க. சாவியார கையில, இவனோட கையில. குல்லமா தகல அலைஹா ஜக்கரியல் மிஹ்ராப், இந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சாப்பாடு கொடுக்கறதுக்கோ தேவைக்கு எப்பயெல்லாம் திறந்து அந்த மரியமுடைய அறைக்குள்ள போனா, ரூமுக்குள்ள போனா, வஜத இன்தஹா ரிஸ்கா, பழங்கள் இருக்குது, பழங்கள் காலத்தில் இல்லாத பழங்கள் எல்லாம் ரூமுக்குள்ள இருக்குது. கேட்ட அண்ணால கியாதா, இந்த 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 பழங்கள் உங்களுக்கு எங்கல? காலத்து மின் இந்தில்லா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க அல்லாஹ்னே தந்தது. அந்த நேரத்துல துஆ கேட்டாங்க. காலத்துல இல்லாத பழங்களை அல்லாஹ் கொடுக்கலும்டா, வயது முதிர்ந்த காலத்துல அல்லாஹ் எனக்கு புள்ளைய தருவான். தா ஜக்கரியா ரப்பா. அந்த நேரத்துல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா அல்லாஹ் எனக்கு குழந்தை தா, குழந்தை தா. ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉ துஆ. நீ துஆ ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், எனக்கு குழந்தை வேணும், எனக்கு பிச்சரை வேணும். ஆதரவு இழக்கல்ல. அல்லாஹ் தஆலா சொல்றான் ஃபனாதத்துல் மலாயிகத்து வஹுவ காயிம். அந்த அந்த ஆதரவோட இன்றைக்கு ஆதரவு அல்லாஹ் கொடுக்கிற ஆதரவு வச்சு வட்டி எடுக்கிற, அல்லாஹ்ட்ட ஆதரவு வச்சு கடன் மேல கடன் எடுக்கிற, அல்லாஹ்ட்ட ஆதரவு வச்சு ஏமாத்துற, அல்லாஹ்ட்ட ஆதரவு வச்சு ஹராத்த செய்யற. இவன் யாக்கூப் வந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட ஆதரவு வச்சு தொழுறாங்க, தொழுறாங்க.
ஆதரவு வச்சு இஸ்திக்பாருக்கு வராங்க, ஆதரவு வச்சு தௌபாவுக்கு வராங்க, ஆதரவு வச்சு நல்லவங்களுக்கு வராங்க. நாங்க வியாபாரத்துல நிராசை அடைகிறோம். வியாபாரத்துல வந்து ஏதாவது தடுமாற்றம் வந்தா என்ன ஹராத்து போய் பார்க்கிறோம், ஒண்ணும் ஹராம் இல்லை, நேரா வரணும் தௌபா இஸ்திக்பார் அல்லாட்ட. நிராசை அடையிறதில்லை. பிள்ளைகளுக்காக நிராசை அடையிறதில்லை, மனைவி விஷயத்துல நிராசை அடையிறதில்லை, குடும்ப விஷயத்துல நிராசை அடையிறதில்லை, வியாபாரத்துல நிராசை அடையிறதில்லை. வரணும். அல்லாஹ்வுக்கு இல்லாத புள்ளை ஒன்றை கொடுக்கலும்டா எங்களுக்கு வியாபாரத்தை சரியாக்கலா, தொழிலை சீராக்கலா, நிலைமையை சீராக்கலா, அல்லாஹ்க்கு ஏன் வீடு தரையில எங்களுக்கு பிள்ளையோட விஷயத்துல ஏன் செய்யலா? நாங்க நிராசை அடைகிறோம். நிராசை அடையக்கூடாது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் முஸல்லா இருக்கிறாங்க, மலக்கு வரவன் சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு புள்ளைய கொண்டு நன்மாராய சொல்றாங்க. குர்ஆன்ல சூரா மரியம்ல சொல்றாங்க, யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் இஸ்முஹு யஹ்யா. ஜக்கரியாவே, நாங்க உங்களுக்கு ஒரு புள்ளைய கொண்டு நன்மாராயம் சொல்றோம். அந்த புள்ள பிறக்கவே இல்லை, அந்த புள்ள உள்ளுக்கு வரவே இல்லை, அந்த புள்ளைக்கு நாங்க ஜக்கரியான்னு பேர் வச்சுக்கிறோம், அந்த பிள்ளைக்கு யஹ்யான்னு பேர் வச்சுக்கிறோம். ஜக்கரியாவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிள்ளைக்கு யஹ்யான்னு பேர் வச்சுக்கிறோம். சய்யிதா வ ஹசூரா, தலைவரா இருப்பாரு, பத்தனியாக பாவத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றவராக இருப்பாரு. மேலான சகோதரர்களே, நிராசை அடையில்லை. நிராசை அடையக்கூடிய அல்லாஹ்வுடைய நெருங்கல. எனவே எங்களுடைய எல்லா காரியங்கள்லையும் அல்லாஹோட நாங்கள் தொடர்பாகணும். இன்னொரு விஷயம் உண்டு, அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு எங்களுக்கு படிப்பினைக்கு சொல்றாண்டா, அபூ சுஃபியானுடைய மனைவி ஹிந்து பின் உத்பா அவங்க சொல்றாங்க, அவங்களோட அடிமை வஹ்ஷியை பார்த்து, நீங்கள் ஹம்சாவை கொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் விடுதலை தருவேன், அடிமையை தனத்தை உரிமை விடுவேன். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களுடைய சாச்சா, சுஹதாக்களுடைய தலைவர். ஹம்சா ரலியல்லாஹு எந்த யுத்தத்துக்கு எந்த இடத்துல போவாங்களோ ரெண்டு பக்கமும் தலை உருண்டு கொண்டே இருக்கும், அவ்வளவு வேகமா யுத்தம் செய்வாங்க. அவருக்கு கொடுத்த டாஸ் என்னத்தின் அவனோட எஜமாட்டி ஹிந்து, ஹம்சாவை நீங்க கொன்னீங்கன்னா உங்களை நான் அடிமைத்தனத்தை விடுதலை விடுவேன். இவருக்கு அடிமைத்தனத்தை விடுதலை வாரண்டா வேண்டியதை செய்கிறோம். அதுக்குன்னு சொல்லி ஒரு வில்லை தயாரித்து அதுக்கு நஞ்சு பயிற்சி எல்லாம் எடுத்து, எந்த அளவுக்கு பயிற்சி எடுத்தாங்கண்டா, வஹ்ஷி சொல்றாரு, நான் ஹம்சாவுக்குடைய கண்ணுக்கு படாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் வந்தேன்.
ஹம்சாவுடைய கண்ணுக்கு பட்டா எனக்கு கழுத்து போகும் எனக்கு தெரியும். ஒரு கல்லுக்கு பின்னால மறைஞ்சி இருந்து ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு வாரதை பார்த்து அந்த வில்ல எரிஞ்சாங்க. அது பின்னால போய்த்து முன்னால பொத்திக்கொண்டு வந்துச்சு. முதுகை தாண்டி பின் பக்கத்துலேருந்து முன் பக்கம் வந்துச்சு. அதே இடத்துல ஷஹீதாகிறாங்க. நபி அவங்க அழுகுறாங்க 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 அழுகுறாங்க. அதுக்கு தொங்கலே இல்லை, தொங்கலே இல்லை. நீண்ட வரலாறு உஹதுடைய யுத்தத்தில் இது நடக்குது. அதே பின்னால 8 வருஷத்துக்கு பிறகு ஃபத்ஹுடைய மக்காவுடைய வெற்றி. அதில் ஹிந்து பின் உத்துபா இஸ்லாத்துக்கு வராங்க, அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வராங்க, இக்ரிமா இஸ்லாத்துக்கு வராங்க. எல்லாருக்கும் மன்னிப்பு. வஹ்ஷிக்கும் இஸ்லாத்துக்கு வாங்கணும்னு அழைப்பு கொடுத்தாங்க. வஹ்ஷி சொன்னாரு, நான் வந்து எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருக்கிறேன், எனக்கு இந்த இஸ்லாத்துக்கு வந்தால் மன்னிப்பு கிடைக்குமோ தெரியான்னு சொல்லி, மன்னிப்பு கிடைக்குமோ தெரியாண்டு வஹ்ஷி எத்தனையோ பாவங்கள் செஞ்சுக்கிறேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. அப்ப அல்லாஹ் தஆலா ஆயத் இறக்கினான். நீண்ட ஆயத், சூரா ஃபுர்கான்ல 5-6 ஆயத்துகள். வஹ்ஷி வந்து இஸ்லாத்துக்கு வரணும் என்றதற்காக வேண்டி அல்லாஹ் ஆயத் இறக்கிறான். 4-5 ஆயத். வஇபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் ஹௌன் அப்படியே தொடர்ந்து அல்லாஹ் இறக்கி, இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹா, யாரு ஈமான் கொண்டு தௌபா செஞ்சு சாலிஹான அமல்களை செய்வார்களோ அவர்களுடைய பாவங்களை நன்மைகளை அல்லாஹ் மாற்றுவான். இத அந்த ஆயத்துக்களை வஹ்ஷிக்கு ஓதி காட்டுறாங்க. வஹ்ஷி சொல்றான், இதுல ஒரு கூட நிபந்தனைகள் எல்லாமே இருக்குது. இந்த நிபந்தனை எல்லாம் சரா கஷ்டம். நிபந்தனை ஏற்கனவே இஸ்லாத்துக்கு வந்து அமல் செஞ்சு அமல் எல்லாம் செய்ய கிடைக்குமா, என்ன பாவம் மன்னிக்கப்படுமா, எனக்கு பயமாயிக்குது அப்படின்னா. அதே பின்னால திரும்ப அல்லாஹ் ஆயத் இறக்கிறான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு லகஃபூருர் ரஹீம். அடியார்களே, தன் மீது அநியாயம் செய்து கொண்டவர்களே, நீங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தோடு நிராசை அடையவானம், அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான்.
அது புறம் அவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குமா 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 மனசுக்கு திருப்தி இல்லை, எனக்கு இதாகிக்குது. அல்லாஹ் மறுஆயத்தை திறக்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. ரெண்டாவது இந்த ஆயத்தை திறக்கிறான், அல்லாஹ் ஷிர்க்கை தவிர எல்லாத்தையும் மன்னிப்பான் நாடியவர்களுக்கு. அந்த நாடியவர்களுக்குள்ள நான் போய் சிக்குவானா, நான் நாடியவர்களுக்குள்ள இருப்பானா என்ன கேட்கிறான். அதுக்கப்புறம் மூணாவதாக தான் அல்லாஹ் தஆலா யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய நீங்க நிராசை அடையவான அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். இந்த ஆயத்து இஸ்லாத்துக்கு வாரான். மேலான சகோதரர்களே, ஏண்ட பாவம் மன்னிக்கப்படுமா? ஏண்ட நிலைமைகள் சீராகுமா? ஏண்ட கடன்கள் போகுமா? நோய் இல்லாமல் ஆகுமா? குடும்ப காரியங்கள் சீராகுமா? என்று சீராகுமா? அப்படியா இப்படியான்னு சந்தேகிக்க கூடாது. அல்லாஹ் எல்லாத்தையும் சீராக்குவான். இந்த ஆதரவு வைக்குதே எங்களை தைரியம் ஊட்டும், துஆக்களின் பக்கம் எங்களை கொண்டு போகும், நல்ல எதிர்காலத்தை கொண்டு வரும், நிதானத்தன்மையை கொண்டு வரும், குஃப்ருடைய வார்த்தையுடைய எங்களை பாதுகாக்கும். இதுல மிக முக்கியமாக ஆதரவு வைக்கிறதா என் பாவங்கள் அல்லாஹ் மன்னிப்பான் என்றது. பாவங்கள் மனசுக்கு ஒரு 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 கீறலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுதான் பாவம். பாவம் அல்லாஹ் என்னை மன்னிப்பான், அல்லாஹ் என்னை மன்னிப்பான். எனவே இந்த கதுருடைய இந்த ராவுல நாங்க அல்லாஹ்விடத்துல ஆதரவு இழக்கக்கூடாது.